அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட அருமையான சைட் டிஷ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளை கொத்துக்கடலையை ஊற போட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் வெள்ளை கொத்துக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை கொத்துக்கடலைக்கு பதிலாக கருப்பு கொத்துக்கடலை, காராமணி, பச்சைப்பயிறு எதுனாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது 12 ஹவர்ஸ் நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை விட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக 12 ஹவர்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், கொத்துக்கடலை எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் கொத்துக்கடலையை சேர்த்துட்டு ஊறின தண்ணியவே நான் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொத்துக்கடலைக்கு மட்டும் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த கொத்துக்கடலையை நான் பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், ஒரு கீத்து பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பீஸ். இப்போ இதை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பின்னாடி உள்ள தோல் எல்லாத்தையும் நல்லா பீலரை வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பூசணிக்காவை கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய பீஸாகவும் கட் பண்ணாமல், ரொம்ப சின்ன பீஸாகவும் கட் பண்ணாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த ரெசிபிக்கு சரியாக வரும். இப்போ இங்கே கடாயை ஆன் பண்ணி இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூசணிக்காய் அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். இந்த பூசணிக்காய் வேகிறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு. கொத்துக்கடலைக்கு நம்ம தனியாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 1/4 கப்பு மட்டும் தண்ணி. ஏன்னா பூசணிக்காயிலே நீர்த்தன்மை இருக்கும், அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப உப்பும் தாங்காது, பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பூசணிக்காய் ஒரு சைடு வெந்து ரெடியாகட்டும், மூடி வச்சிடலாம். பூசணிக்காய் வேகட்டும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பூசணிக்காவை நம்ம பாயில் பண்ணி எடுத்தாச்சு. ஒரே ஒரு பூசணிக்காவை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். வறுத்தரைச்சி அந்த மசாலாவை பண்ணி போடுறது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் ரெசிபிக்கு இன்னுமே நல்ல ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும், ஒரு வாசனையாகவும் இருக்கும். பெருங்காயம் எண்ணெயிலே ஃபஸ்ட்டு பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு பெருங்காயம் பொரிஞ்சு வந்ததும் இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயே போதும், நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவுமே விட வேண்டாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நான் காரத்துக்கு இன்றைக்கி 4 வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் எடுத்துக்கிற இந்த பருப்பளவு எல்லாமே பூசணிக்காய்க்கு தகுந்த மாதிரி, கொத்துக்கடலைக்கு தகுந்த மாதிரி இவ்வளோ எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. நீங்கள் வேணும்னா கூட குறைச்சி அந்த அளவை கூட நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு லேசாக செவக்க வறுபட்டு வர ஸ்டேஜில் 10 பத்தே மிளகு, ஏன்னா நம்ம வரமிளகாயும் சேர்க்குறனால மிளகை நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை பாருங்கள், க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கொட்டை நாரெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வந்தாச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே சூட்டிலே வதக்கிக்கோங்க. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வதக்கினது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருவோம். நம்ம வறுபட்டது எல்லாமே கூலாகி வந்தாச்சு. அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த பெருங்காயம், வதக்கின புளியையும் சேர்த்துட்டு கூடவே நம்ம 4 வரமிளகாய் வறுத்தோம்ல அதையும் ஆட் பண்ணிடலாம். முதல்ல இந்த மூணை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் இந்த புளி எல்லாமே கொஞ்சம் மசிஞ்சு வராது. அதனால் ஃபஸ்ட்டு அதை ஒரு சுற்றி சுற்றிட்டு மீதி வறுத்தது எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போது பூசணிக்காவும் வெந்து ரெடியாக இருக்குது. மிக்சி ஜாரில் நம்ம வறுத்தரைச்ச பேஸ்ட்டும் ரெடியாக வச்சுருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த பூசணிக்காவோட நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். இந்த வறுத்தரைச்ச மசாலா பேஸ்ட்டே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். நான் இன்றைக்கி புளியை வறுத்தரைக்கும் போதே போட்டு பண்ணிட்டேன். நீங்கள் இல்லைன்னா பூசணிக்காய் வெந்ததுக்கப்புறம் அதிலே நீங்கள் புளி தண்ணியை விட்டு புளி வாசனை போக கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச பேஸ்ட்டை கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாமே சேர்ந்து கொதி வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம கொத்துக்கடலையை சேர்த்துக்க போகிறோம். ஒரு கொத்துக்கடலை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும் மசிஞ்சு. இப்போ இதில் அந்த ஊறின அந்த வெந்த தண்ணியோடு அப்படியே நான் வந்து சேர்த்துக்கிறேன். கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு சரியாக இருக்குது. அந்த மசாலா பேஸ்ட்டோட வாசனை போக எல்லாம் கொதி வந்தாச்சு. இப்போ நம்ம கொத்துக்கடலையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருக்கோம். எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். எல்லாமே சேர்ந்து கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறேன். ரொம்ப ஒரு வாசனையும் சுவையும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெயிலே தாளிங்க. எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ இந்த டைமில் நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டியே தாளிக்கும் போது இந்த மாதிரி தேங்காய் போட்டு பண்ணுறது தான். அந்த தேங்காய் எண்ணெயில் தேங்காயை வதக்கும் போதே பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசனை சூப்பராக இருக்குது. தேங்காய் வந்து லேசாக கலர் மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் கலர் மாறி இருக்குன்னு. இந்த அளவுக்கு மாறினா போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இங்கே எல்லாமே சேர்ந்து இந்த கொத்துக்கடலையோட எல்லா எசன்ஸும் இறங்கி எவ்வளோ பிரமாதமாக கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எல்லாமே சேர்ந்து கொதி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம தாளிச்சதை இதில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டிதான். தேங்காயை தாளித்து கொட்டுறதே ஒரு டேஸ்ட் ஸ்மெல்லோடு அந்த டேஸ்ட் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். லாஸ்ட்டாக நம்ம இதில் கொஞ்சமாக மட்டும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தாலே போதும். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் சேர்ந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வெல்லம் வந்து கரைஞ்சி எல்லாமே சேர்ந்து கொதி வந்தாச்சு. நம்மளோட தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபி பூசணிக்காய் ரசம் வாங்கி தயாராயாச்சு. சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு நம்ம ரெடி பண்ணதை அந்த ரசம் வாங்கியை விட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த மாதிரி டிஃபனுக்கும் வச்சு சாப்பிடலாம். நீங்கள் ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஆல் இன் ஒன் டிஷ்ஷாக கண்டிப்பாக எல்லாருமே இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரசம் வாங்கியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.